Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூர் டு தும்பல் போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் பஞ்சாயத்து ரோடு ஒட்டியே இருக்குங்க. மொத்தம் 12 ஏக்கருங்க. செம்மண் நிலங்க. பாருங்க, அவங்க லேண்டில் வந்து உள்ள தடம் அவங்களே போட்டிருக்காங்க. மெயின் ரோடு வந்து அந்த பக்கம் இருக்குது. மொத்தம் 12 ஏக்கருங்க. எல்லாமே செம்மண்ங்க. இதில் வந்து ஒரு போர் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் கிடையாது. இதில் ஒன்லி போர் மட்டும்தான் இருக்குது. விலையும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க. அது டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏக்கர் 27 லட்சம் சொல்கிறாங்க. குறைக்க வாய்ப்புள்ளது. நல்ல ஒரு அற்புதமான இடம். நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 12 ஏக்கருங்க. அதாவது நீங்கள் இந்த இடம் பார்க்கணுன்னா பேளூர் வழியாகவும் வரலாம், இல்லைன்னா சேலத்துலேருந்து ஏத்தாப்பூர் வந்து ஏத்தாப்பூர்லேருந்து இப்படியும் வரலாம். 2 வழி இருக்குங்க இதுக்கு. நல்ல ஒரு அற்புதமான இடம். நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, குறைஞ்ச விலையில் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பாருங்க, எல்லாமே செம்மண் நிலம் தாங்க. பஸ் ஸ்டாப்புக்கும் இதுக்கும் கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம் இது. வந்து இந்த தடம் வந்து இவங்களுடைய சொந்த தடம். இவங்களே உள்ள இவங்க லேண்டுக்காக போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கி தென்னை, வாழை மற்றும் பாக்கு மரம்லாம் வைக்கிறதுக்கு, பாக்கு கன்றுலாம் வைக்கிறதுக்கு அற்புதமான இடங்க. சூப்பரான இடம். அதேமாதிரி தண்ணி வசதியும் இந்த இடத்துல நல்லா இருக்குது. போர் வந்து இது வந்து ஒரு 700 அடி போட்டிருக்காங்க. தண்ணியும் அதில் நல்ல ஒரு அற்புதமான தண்ணி இருந்திருக்கு. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுடைய நிலம் நல்ல ஒரு அற்புதமான இடங்க. அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வீடியோ எடுத்து உங்களுக்கு விற்பனை பண்ணி தரோம். பாருங்கள், இதுதான் இந்த இடத்துல போர் போட்டிருக்காங்க. நல்லா எல்லாமே செம்மண் தாங்க. அற்புதமான இடம். மண் அருமையான மண். இந்த விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. அதனால தான் 27 ரூபா சொல்கிறாங்க. நம்ம பேசி நேரடியாக ஓனர்கிட்டே உங்களுக்கு சிட்டிங் கொடுக்கணும். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எதுவுமே நீங்கள் திருத்த தேவையில்ல, எல்லாமே திருத்தியே இருக்குது காடு. வரும் உள்ளேயே அவங்க லேண்டு வரைக்குமே தடம் போட்டிருக்காங்க, லாரி போகிற மாதிரி.